வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து அருணகிரிநாதர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இவருடைய ஊர் வந்து திருவண்ணாமலை, காலம் பதினைந்தாம் நூற்றாண்டு. முத்தை தரு என்று முருகன் அடியெடுத்து கொடுக்க பாடியவர். பாடிய நூல்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, வேல் விருத்தம், மயில் விருத்தம். இவருடைய மிகவும் புகழ்பெற்ற நூல் எதுன்னா திருப்புகழ். மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி ஏழு பாடல்கள், ஆயிரத்தி எட்டு சதக்க சந்தங்கள். இது மந்திர நூலாகவும் பாராயண நூலாகவும் போற்றப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்தர் அனுபூதி. வில்லிபுத்தூராரை வெல்ல பாடப்பட்டது கந்தர் அந்தாதி, சந்த வேந்தர் அருணகிரிநாதர். சந்த களஞ்சியம் எனப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்புகழ் தான். லய களஞ்சியம் எனப்படுவது ஒன்றும் இந்த திருப்புகழ் தான். சந்த கவி லயக்கவினா அருணகிரிநாதர். தேவாரத்திற்கு பிறகு பாடப்பட்ட பக்தி பாடல்களுள் மிகவும் புகழ் பெற்றது திருப்புகழ். நாயன்மார்களுக்கு பிறகு ஊர் ஊராக சென்று பக்தி பாடல்கள் பாடியவர் அருணகிரிநாதர். வாக்கிற்கு அருணகிரி என்று போற்றியவர் யாருன்னா அருணகிரி. அருணகிரிநாதரை கந்தர் அனுபூதி சொன்ன எந்த என்று போற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயுமானவர் தான். வடமொழி கலந்து மிகுதியாக பாடியவர்கள் அருணகிரியாரும் ஒட்டக்கூத்தரும் வில்லிபுத்தூராரும் தான். சபாஸ், சலாம், ராவுத்தர் போன்ற அரபு மொழி சொற்களை கலந்து பாடியவர் இந்த அருணகிரிநாதர் தான். சந்த பாடல்களை மிகுதியாக பாடியவர்கள் அருணகிரியாரும் வில்லிபுத்தூராரும். சிவனுக்கும் திருமாலுக்கும் நிகரானவன் முருகன் என நிறுவியவர் அருணகிரியார். முருக நாயனார் என போற்றப்படுபவரும் இந்த அருணகிரிநாதர் தான். நன்றி.